இன்று செப்டம்பர் பதினேழு ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு அமெரிக்காவின் அரசியல் சட்டம் இன்று இயற்றப்பட்டது. உலகில் இன்று நடப்பிலிருக்கும் அரசியல் சட்டங்களில் இதுவே மிக பழமையானது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பது திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று தொடங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது வில்லன் நடிகரான நடிகவேல் எம் ஆர் ராதா இன்று காலமானார். இரண்டாயிரத்தி நான்கு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவிக்க மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இன்று முடிவு செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று சிறந்த தேசியவாதியும் தொழிற்சங்க தலைவரும் சொற்பொழிவாளரும் இனிய தமிழில் பல புதிய நூல்களை எழுதியவருமான திருவிக்கா என்று அழைக்கப்படும் திருவாரூர் வி. கல்யாண சுந்தரனார் இன்று காலமானார்.